நண்பர்களே, இந்த 7 ரகசியங்களை நீங்கள் தெரிந்து கொண்டால் இந்த உலகில் எந்த சக்தியாலும் உங்களை பணக்காரராக மாறுவதிலிருந்து தடுக்க முடியாது. இது புத்தர் தனது மிக நெருங்கிய சீடர்களுக்கு மட்டுமே போதித்த ரகசியம். இது புத்தகங்களில் கிடைக்காது, எந்த குருவிடமும் கேட்க முடியாது. இந்த தத்துவங்கள் ஒரு சாதாரண சிறுவனை பேரரசராக மாற்றக்கூடியவை. ஒவ்வொரு ரகசியமும் உங்கள் மனதில் உள்ள பொக்கிஷம் நிறைந்த அறையை திறந்து உங்களை நேரடியாக பணம், வெற்றி மற்றும் மரியாதை நோக்கிச் செலுத்தும். இந்த வீடியோவில் உள்ள ஒவ்வொரு குறிப்பையும் கவனமாக கேளுங்கள். அப்போதுதான் உண்மையான ரகசியம் புரியும். வீடியோவின் முடிவில் உங்களுக்கு ஒரு சிறப்பான போனஸ் குறிப்பையும் தரப்போகிறேன். அதை புரிந்து கொண்டால் பணம் உங்கள் முன்னே வந்து நின்று உங்களை வரவேற்கும். இது எனது உறுதிமொழி. இப்போது அந்த 7 ரகசியங்களை பார்ப்போம். ஆனால் அதற்கு முன் நீங்கள் உண்மையிலேயே பகவான் கௌதம் புத்தரை நம்புகிறவர் என்றால் இந்த வீடியோவை விரும்பி பின்னூட்டப் பெட்டியில் நமோ புத்தா என்று எழுத மறக்காதீர்கள். ரகசியம் 1. பணம் எப்போதும் புத்தியைத்தான் பின்தொடரும், உணர்வுகளை அல்ல. புத்தர் கூறினார், மனதினால் வர்த்தகம் செய்பவன் எப்போதும் ஏழையாகிறான். புத்தியால் முடிவெடுக்கும் ஒருவனே பேரரசனாகிறான். இந்த ஒரு வரியில் வெற்றியின் மிகப்பெரிய ரகசியம் உள்ளது. ஒருவர் தன் முடிவுகளை உணர்வுகளால் எடுக்கிறார் என்றால் அவர் தன் கனவுகளை தகர்த்து விடுகிறார். நானும் ஒரு தொழில் செய்ய வேண்டும், மக்கள் என்ன நினைப்பார்கள், இது இப்போ ட்ரெண்டில் இருக்கிறதா போன்ற எண்ணங்களால் தொடங்கும் முயற்சிகளில் தெளிவான சிந்தனை இருக்காது, உந்துதல் மட்டுமே இருக்கும். ஆனால் அவசரப்படுவது எப்போதும் நஷ்டத்தையே தரும். புத்தர் கூறினார், உங்கள் முடிவுகள் புத்தியால் இல்லை என்றால் அது உங்கள் செல்வத்தை தண்ணீரில் கரைக்கச் செய்யும். ஏனென்றால் பணம் நெஞ்சத்துடன் இல்லை, அது சிந்தனையுடன் மட்டும்தான் சேர்ந்திருக்கிறது. இன்றைய உலகத்தை பாருங்கள். சமூக வலைத்தளங்களில் யாராவது ஆடம்பரமாக வாழும் வாழ்க்கையை பார்த்ததும் நாமும் அதே வழியில் குதிக்கிறோம். ஒருவர் கடனில் ஒரு புதிய ஐபோன் வாங்கினார் என்று பார்த்ததும் நாமும் யோசிக்காமல் கடனில் இறங்கிவிடுகிறோம். பிறகு என்ன நடக்கிறது? அந்த கடனை அடைக்க ஒரு மாதம் கஷ்டப்பட்டு வாழ வேண்டும். பிறகு சொல்கிறோம், பணம் என்னிடம் மட்டும் தங்குவதில்லை, இது எல்லாம் விதியின் விளையாட்டு என்று. ஆனால் உண்மையில் விபரீதம் செய்யும் விதி அல்ல, நாம் வைத்த தவறான எண்ணங்கள்தான் நம்மை ஏழையாக்குகின்றன. செயல்பாட்டு அறிவுரை: செலவு செய்வதற்கு முன் உங்களையே கேட்டுக்கொள்ளுங்கள். இது ஒரு தேவையா, இல்லை வெறும் ஆடம்பரமா? நான் என் உழைப்புக்கான பரிசை அனுபவிக்கிறேனா, இல்லை மற்றவர்களை காப்பி அடிக்கிறேனா? இது ஒரு வசதியா, இல்லை என் எதிர்கால செல்வத்தை குறைக்கும் காயமா?
நினைவில் வைத்துக்கொள், பணம் உணர்வில் இல்லை, சிந்தனையில்தான் வளர்கிறது. ரகசியம் 2. ஒவ்வொரு மனிதனுக்குள்ளும் ஒரு வியாபாரி தங்கியிருக்கிறான். அவனை விழிப்பூட்டுங்கள். புத்தர் தன் சீடர்களிடம் எப்போதும் சொல்வது ஒன்று: ஒவ்வொரு மனிதனுக்குள்ளும் ஒரு வியாபாரி இருப்பான். ஆனால் யார் அந்த வியாபாரியை சரியான நேரத்தில் அடையாளம் காண்கிறாரோ அவர்தான் வெற்றியடைவார். ஒவ்வொரு மனிதருக்கும் ஒரு தனித்திறமை இருக்கிறது. அந்த திறமையே அவரை மற்றவர்களிடமிருந்து வேறுபடுத்துகிறது. ஆனால் பெரும்பாலானோர் அந்த திறமையை ஒரு வேலைக்கே கட்டுப்படுத்தி வைத்து விடுகிறார்கள். புத்தர் கூறினார்கள், நீங்கள் உங்கள் உள்ளே இருக்கும் வியாபாரியை விழிக்க வைக்கவில்லை என்றால் உங்கள் திறமையை யாரோ ஒருவர் பயன்படுத்தி பணம் சம்பாதித்து விடுவார்கள். நீங்கள் பாராட்டிக் கொண்டே நின்று விடுவீர்கள். உதாரணமாக, ஒருவர் நன்றாக பேசத் தெரிந்தவர். ஆனால் பொதுப்பேச்சு, பப்ளிக் ஸ்பீக்கிங் என்ற கலையை எடுத்துக்கொள்வதில்லை. இன்னொருவர் நிதி விஷயங்களில் நன்கு தெரிந்தவர். ஆனால் தமக்கென ஒரு திட்டமும் வைத்திருக்க மாட்டார். அதேபோல் ஒருவர் எழுதுவதில் தேர்ந்தவர். ஆனால் பிறருக்காகவே எழுதிக் கொண்டிருப்பார். தமக்காக ஒன்றையும் தொடங்க மாட்டார். நினைவில் வைத்துக்கொள், பணம் எப்போதும் தங்கள் அறிவை பணமாக மாற்றும் கலையை கற்றுக்கொண்டவர்களிடம்தான் வந்து சேரும். இங்கே ரகசிய மந்திரம் என்னவென்றால், நீங்கள் சிறியதென்று நினைக்கும் அந்த ஒரே திறமைதான். அதை புத்தியுடன் பயன்படுத்தினால் கோடிக்கணக்கான வருமானத்தை உண்டாக்கும். செயல்பாட்டு அறிவுரை: இன்று ஒரு வெற்றுத் தாளை எடுத்து உங்களையே இந்த கேள்வியை கேளுங்கள். என்னுடைய உள்ளே என்ன திறமை இருக்கிறது? அதை கற்றுக் கொடுத்து அல்லது உபயோகப்படுத்தி நான் பணம் சம்பாதிக்க முடியுமா? இந்த கேள்வியை மனசாட்சி பாதிப்பது போல் கேட்டீர்கள் என்றால் இந்த ரகசியம் உங்கள் வாழ்க்கையில் ஒரு திருப்புமுனையாக மாறும். ரகசியம் 3. நீங்கள் யாருடன் நட்பு வைத்திருக்கிறீர்கள் என்பதே நீங்கள் பணக்காரராக மாறுவீர்களா இல்லையா என்பதை தீர்மானிக்கிறது. புத்தர் கூறினார், முட்டாளின் நட்பு புத்திசாலியையும் அழிவுக்கே இட்டுச் செல்லும். இது ஒரு தத்துவ வரி இல்லை, நேரடியாக பணம் சம்பாதிப்பதற்கான ரகசிய சூத்திரம்தான். ஏன் தெரியுமா? ஏனென்றால் நீங்கள் வசிக்கும் சூழலும் உங்களைச் சுற்றியுள்ள மக்களும் உங்கள் சிந்தனை எவ்வளவு உயரமாக இருக்கப் போகிறது, உங்கள் வருமானம் எவ்வளவு பெரியதாக மாறப்போகிறது என்பதையே நிர்ணயிக்கின்றன. இப்போ நீங்களே யோசியுங்கள். நீங்கள் தினமும் நெட்ஃபிளிக்ஸ் பார்க்கும், கடனில் வாழும், வீணான ஆடம்பரப் பேச்சுகளையே பேசும் 4 நண்பர்களுடன் சேர்ந்திருக்கிறீர்கள் என்றால் உங்களுக்குள்ளே ஒருபோதும் முதலீடு செய்ய வேண்டும், புதியது ஒன்றை தொடங்க வேண்டும், புத்திசாலித்தனமான முடிவுகள் எடுக்க வேண்டும் என்ற எண்ணமே வராது. ஆனால் உங்கள் நெட்வொர்க்கில் யாராவது இருக்கிறார்கள் என்றால் அவர்கள் தங்கள் பணத்தை திட்டமிட்டு செலவு செய்கிறார்கள், கற்றுக்கொள்கிறார்கள், சம்பாதிக்கிறார்கள், வளர்ந்து கொண்டு செல்கிறார்கள் என்றால் அந்த வகை மனிதர்கள் உங்கள் மனநிலையை நிச்சயமாக மாற்றுவார்கள். புத்தர் சொல்வது, நீங்கள் யாருடன் சாப்பிடுகிறீர்களோ அவர்கள் உங்கள் அதிர்ஷ்டத்தையும் பங்கிடுகிறார்கள்.
பாடம்: பணக்காரராக வேண்டும் என்றால் வெறும் பணம் சம்பாதிக்க வேண்டும் என்பதிலேயே சிக்கிக் கொள்ளாதீர்கள். உங்களை உயரமாக சிந்திக்க வைக்கும் சூழலையும் மக்களையும் தேர்வு செய்யுங்கள். செயல்பாட்டு அறிவுரை: இன்று முதல் உங்கள் வாழ்க்கையில் 3 பேர் கடினமாக உழைக்கும், கற்றுக்கொள்ள தயாரான, வளர்ச்சி மனப்பாங்கு கொண்ட மக்களுடன் அதிகமாக கலந்து பழகுங்கள். பிறகு பாருங்கள், பணம்தான் உங்களை நோக்கி வந்து சேரும். ரகசியம் 4. இலவசமாக கிடைக்கும் அனைத்துமே மிகவும் விலை உயர்ந்தவையே. மனிதன் அதை பெரிதாக எடுத்துக்கொள்வதில்லை. அதைப் போலவே அவனது சிந்தனையும் மெதுவாக மாறிவிடுகிறது. இன்றைய காலத்தில் பாருங்கள், மக்கள் எல்லாவற்றையும் இலவசமாகவே தேடுகிறார்கள். இலவச கற்றல் வீடியோக்கள், இலவச பங்குச்சந்தை யோசனைகள், இலவச தொழில் திட்டங்கள், உடனடி வெற்றிக்கான சுருக்கமான காட்சிகள். ஆனால் இவையெல்லாம் இலவசம் போல தோன்றினாலும் உண்மையில் மிகவும் விலை உயர்ந்தவைதான். ஏனென்றால் இவை முழுமையானதாக இருக்காது அல்லது வழி தவற வைக்கும். முக்கியமாக நம் வாழ்க்கையின் அதிக விலையுள்ள செல்வம், நேரம் இவைகளால் வீணாகிறது. புத்தர் கூறினார், முழுமையின்றி அறிவை பெற்றவனோ தன் எதிர்காலத்தின் மதிப்பையே அடமானமாக்கினான். பணம் சம்பாதிப்பதற்கான மிகப்பெரிய ரகசியம் இதுதான். எல்லாவற்றையும் இலவசமாகவே பெற நினைக்கும் மனிதன் ஒருபோதும் தன்னுக்கென ஒரு முறைமையை உருவாக்க முடியாது. அந்த முறைமை இல்லாமல் பணம் ஒருபோதும் மீண்டும் மீண்டும் வர முடியாது. பாடம்: உண்மையில் பணக்காரராக வேண்டுமென்றால் உங்கள் பணம், நேரம் மற்றும் கவனத்தை நீங்கள் செலவிட வேண்டிய இடம் தரமான இடம், சோதிக்கப்பட்ட முறைகள், கற்றுக்கொண்ட பின்பு செயல்பட முடியும் எனும் வாய்ப்பு இருக்கும் இடம். செயல்பாட்டு அறிவுரை: இன்று முதல் இலவசம் என்பதை தவிர்க்க வேண்டியதில்லை. ஆனால் அதில் உங்கள் நேரத்தையும் கவனத்தையும் வீணாகச் செலவு செய்ய வேண்டாம். அறிவும் பயனும் ஒன்றாக கிடைக்கும் இடத்தில் கற்றுக்கொள்ளுங்கள். ரகசியம் 5. உங்கள் பணத்தை பாதுகாப்பது அதை சம்பாதிப்பதை விட பெரிய கலை. புத்தர் கூறினார், உங்கள் செல்வத்தை அது உங்கள் வாழ்க்கையின் மிகப்பெரிய ரகசியம் என சிதைந்து விடாதபடி மறைத்து வையுங்கள். இது உதாரணத்திற்காக சொல்லப்பட்டதுதான். ஆனால் இது வெறும் மறைப்பதற்கான யோசனை அல்ல. இது ஒரு சிந்தனை முறை. யாரேனும் ஒரு மனிதன் அமைதியாக, புத்திசாலித்தனமாக தன் பணத்தை கையாள்கிறாரா? அப்படியானால் அந்த பணம் அவரிடம் நீண்ட நாட்கள் தங்கும். ஏனென்றால் மற்றவர்கள் உங்களிடம் பணம் இருக்கிறது என்பதை கவனிக்கத் தொடங்கினால் அவர்கள் அதை பறிக்க எப்படி என்பதையே யோசிக்க ஆரம்பித்து விடுவார்கள். பின்னர் என்ன நடக்கிறது தெரியுமா? உங்களை ஒரு காலத்தில் மறந்திருந்த உறவினர் சுதாரிக்கிறார்கள், நண்பர்கள் கடனுக்கு தேடுகிறார்கள், பொய்யான திட்டங்கள் விசேஷ வாய்ப்பு என விளம்பரமிடத் தொடங்குகின்றன. நினைவில் வைத்துக்கொள். புத்தர் கூறினார், நீங்கள் உங்கள் செல்வத்தை ஒளியாக்கினீர்கள் என்றால் அது கூட்டத்தில் தத்தளித்து மறைந்து போய்விடும்.
இன்றைய காலத்தில் என்ன நடக்கிறது? மக்கள் தங்கள் முதல் சம்பளம் வந்தவுடன் ஆடம்பரமாக ஒரு உயர்தர மொபைல் வாங்குகிறார்கள். பின்னர் அதற்கான கடனை அடுத்த 12 மாதங்கள் சுமந்து தவிக்கிறார்கள். 500 சம்பாதித்துவிட்டு 5000 செலவழிக்கும் மனநிலையே இந்த காலத்தின் பெரும் சிக்கல். பணம் சம்பாதிப்பது ஒரு திறமைதான், ஆனால் அதை அடக்கிக் காக்கத் தெரிந்தால் மட்டுமே அது நீடிக்கும். அதுவே உண்மையான புத்திசாலித்தனம். செயல்பாட்டு அறிவுரை: ஒவ்வொரு மாத வருவாயிலிருந்தும் முதலில் உங்களுக்கே கொடுங்கள். குறைந்தபட்சம் 20 விழுக்காடு சேமியுங்கள். பணத்தை வெளியே காட்டுவதற்காக அல்ல, உங்கள் எதிர்காலத்தை கட்டமைப்பதற்காக பயன்படுத்துங்கள். ரகசியம் 6. பணம் என்பது ஒழுங்கமைப்புள்ள இடத்துக்குத்தான் செல்லும், குழப்பமுள்ள இடத்திலிருந்து தப்புகிறது. புத்தர் கூறினார், ஒழுக்கமில்லாத இடத்தில் மகாலட்சுமி ஒருபோதும் தங்கமாட்டாள். இது அவர் சாதாரண மக்களுக்கு சொன்னது அல்ல. பேரரசர் சந்திரகுப்தரின் அரசவையிலேயே அரசுக்கு சொத்து இல்லாமல் போகும்போது சொன்னது. புத்தர் விளக்கமாகச் சொன்னது, செல்வத்தின் தெய்வமான லட்சுமி ஒருபோதும் குழப்பமுள்ள, கட்டுப்பாடு அற்ற இடத்தில் தங்கமாட்டாள். அதாவது, உங்கள் வாழ்க்கையில் ஒரு ஒழுங்கான அட்டவணை, கட்டமைப்பு, நியமங்கள் இல்லை என்றால் பணம் வந்து பார்த்துவிட்டு போன விருந்தினராகவே இருக்கிறது. ஓர் அறிகுறியும் சொல்லாமல் மறைந்து விடுகிறது. இன்றைய காலத்தில் பாருங்கள், மக்கள் சம்பாதிக்கிறார்கள், ஆனால் தவறான இடங்களில் எதற்காக செலவழிக்கிறோம் என்ற கணக்கே இல்லாத சூழ்நிலை. மாதத்தின் கடைசியில் கை காலியாகி எங்கே போச்சு பணம் என்பதுதான் அவர்கள் சொல்வது. ஆனால் உண்மை என்னவென்றால், பிரச்சனை பணத்தில் அல்ல, பிரச்சனை ஒழுங்கில்தான். உங்கள் பணம் ஒரு வீரன் மாதிரி. அதை நீங்கள் கட்டுப்படுத்தவில்லை என்றால் அது போர்க்களத்தில் இருந்தே ஓடிவிடும். பாடம்: பணம் தங்க வேண்டுமென்றால் உங்கள் வாழ்க்கைக்குள் ஒழுக்கத்தை கொண்டு வர வேண்டும். ஒழுக்கம் என்றால் ஒவ்வொரு நாளும் ஒரு திட்டமிட்ட அட்டவணை, ஒவ்வொரு செலவிற்கும் கணக்கு, ஒவ்வொரு வருமானத்துக்கும் பயன்படுத்தும் இடம் திட்டமிடல். செயல்பாட்டு அறிவுரை: இன்று முதல் ஒரு செல்வ கண்காணிப்பு புத்தகம் தொடங்குங்கள். ஒவ்வொரு மாதத்திலும் செலவு எவ்வளவு, சேமிப்பு எவ்வளவு, வருமானம் எவ்வளவு என்று எழுதுங்கள். 3 மாதங்களுக்குப் பிறகு உங்கள் கண்களால் தான் காண முடியும். பணம் இப்போது உங்களை விட்டு தப்பிப் போகவில்லை, உங்களை நோக்கி வந்து கொண்டிருக்கிறது. ரகசியம் 7. உங்கள் அனைத்து திட்டங்களையும் அது நிறைவேறும் வரை யாரிடமும் சொல்லாதீர்கள். புத்தர் கூறினார், உங்கள் திட்டங்களை அது வெற்றியாக மாறும் வரை ரகசியமாக வைத்திருங்கள். இது அவர்களின் வாக்கியம். தங்கள் வாழ்க்கையை பூஜ்யத்திலிருந்து சிகரத்திற்கு கொண்டு செல்ல விரும்பும் ஒவ்வொரு மனிதனுக்கும் சொன்ன அறிவுரை. புத்தர் விளக்கமாகச் சொன்னது, யாராவது ஒருவர் தங்களது ஒவ்வொரு திட்டத்தையும் பிறரிடம் கூறத் தொடங்கினால் அவர்கள் தங்களது எதிர்காலத்தையே மற்றவர்களின் கருத்துக்களுக்குள் தள்ளி கொடுப்பவர்கள்.
இன்றைய காலத்தை பாருங்கள். மக்கள் ஒரு குறிக்கோளை நினைத்தவுடன் உடனே சமூக வலைத்தளங்களில் அல்லது நண்பர்களிடம் கூறிவிடுகிறார்கள், நான் இதை தொடங்கப் போகிறேன், இது கற்றுக்கொள்ளப் போகிறேன், இது என் புது வணிக யோசனை. அதை அடுத்து என்ன நடக்கிறது? இல்லாத ஒரே இரண்டு வழிகள். யாராவது அதை விமர்சித்து நாசமாக்கி விடுவார்கள், இல்லை என்றால் யாராவது உங்கள் யோசனையை நகலெடுத்து முன்னே போய்விடுவார்கள். அதனால்தான் புத்தர் கூறினார்கள், உங்கள் திட்டம் பாதுகாப்பானது அது உங்கள் மனதுக்குள்ளேயே இருக்கும்போது மட்டுமே. அதனால் எந்த ஒரு திட்டத்தையும் சத்தமாக்காதீர்கள், அதை செயலாக்கமாக மாற்றுங்கள். வெற்றி வந்த பிறகு உலகமே உங்களிடம் வந்து கேட்கும், இதை எப்படி செய்தீர்கள் என்று. செயல்பாட்டு அறிவுரை: இன்று முதல் ஒரு விதியை பின்பற்றுங்கள். யோசனைகள் பேசப்படக்கூடாது, செயல் மட்டும் நடக்க வேண்டும். நீங்கள் எதை செய்யப் போகிறீர்களோ அதை அமைதியாக செய்து கொண்டே இருங்கள். நீங்கள் வெற்றி அடையும் நாளில் உங்கள் செயல்களே பேசத் தொடங்கும். போனஸ் ரகசியம்: பணம் முக்கியமல்ல, மீண்டும் மீண்டும் பணம் வரவைக்கும் முறைமைதான் முக்கியம். போனஸ் ரகசியம் என்னவென்றால், வெறும் பணத்தை விரும்பாதீர்கள், அதை மீண்டும் மீண்டும் கொண்டு வர வைக்கும் முறைமையை உருவாக்குங்கள். புத்தர் கூறினார், புத்திசாலித்தனத்தை மட்டும் விரும்புகிறவன் ஒரு முறை மட்டுமே பணக்காரனாகிறான். ஆனால் அந்த செல்வத்தின் மூலாதாரத்தையே விரும்புகிறவன் தலைமுறை தலைமுறையாக பணக்காரனாக வாழ்கிறான். பெரும்பாலான மக்களின் மனதில் ஒரே எண்ணம்தான், எனக்கு பணம் வேணும், சீக்கிரம் வேணும், அதிகமாக வேணும். இந்த யோசனை இன்றும் மாறவில்லை. ஆனால் உண்மை என்னவென்றால், பணம் சம்பாதிப்பது ஒரு முறை நடக்கக்கூடிய செயல். ஆனால் அதை மீண்டும் மீண்டும் நடக்க வைக்க வேண்டுமென்றால் அது ஒரு கலை. அந்த கலையே உருவாக்குவது ஒரு முறைமையினால்தான். முறைமை என்றால் என்ன? மீண்டும் மீண்டும் வருமானம் தரும் ஒரு திறமை, சீராக வளர்ச்சி தரும் பழக்கம், ஒரு முறை உருவாக்கப்பட்ட பொருள், சேவை அல்லது உள்ளடக்கம். ஆனால் அது தொடர்ந்து வருமானம் தரும். உதாரணங்கள்: ஒரு ஆசிரியர் தன்னுடைய பாடத்திட்டத்தை கற்றுக் கொடுக்க ஒரு கற்கை நெறி உருவாக்குகிறார். அது ஒவ்வொரு மாதமும் வருமானம் தருகிறது. ஒரு உருவாக்குனர் தனது உள்ளடக்கம் மூலமாக தொடர்ந்து பார்வையாளர்களை ஈர்க்கிறார். ஒரு முதலீட்டாளர் துல்லியமான இடத்தில் முதலீடு செய்துள்ளார். அதனால் தினமும் வட்டி கிடைக்கிறது. பணம் சம்பாதிப்பது முக்கியமானது. ஆனால் அதைவிட மீண்டும் மீண்டும் உழைப்பில்லாமலே பணம் வர வைக்கும் முறைமையை உருவாக்குவதுதான் மிகவும் முக்கியம். செயல்பாட்டு அறிவுரை: இன்று உங்களிடம் நீங்கள் கேட்க வேண்டிய முக்கியமான கேள்வி, நான் என்ன மாதிரியான ஒரு முறைமை அமைக்க முடியும்? அது நான் இல்லாத போதும் பணம் கொண்டு வர முடியுமா? ஏனென்றால் புத்தரின் கடைசி மந்திரம் இதுதான்: முறைமை உருவாக்கும் ஒருவனே பேரரசை உருவாக்குகிறான்.
அப்படியானால் நண்பர்களே, நீங்கள் இந்த 7 ரகசியங்களையும் மற்றும் அந்த கூடுதல் விஷயத்தையும் கவனமாக புரிந்து கொண்டீர்கள் என்றால், இனி உங்களுக்கு பணத்தின் பின்னால் ஓட வேண்டிய அவசியமில்லை. பணம்தான் உங்களை நோக்கி ஓடத் தொடங்கும். இந்த வீடியோவில் சொல்லப்பட்டுள்ள 7 விதிகளும் விசாரிக்க கேட்பதற்காக மட்டுமல்ல, வாழ்க்கையில் செயல்படுத்துவதற்காகத்தான். இன்றைய இந்த விஷயங்களை நீங்கள் உண்மையிலேயே புரிந்து கொண்டீர்கள் என்றால், இனிமேல் நீங்கள் பணக்காரராக மாறுவதில் நேரமே ஒரு தடையாக இருக்கலாம். பிறகு நீங்கள் ஆயத்தமாகத்தான் இருக்கிறீர்கள். இந்த மாதிரியான மேலும் பல வீடியோக்கள் உங்களுக்காக வரப்போகின்றன. அதற்காக இந்த வீடியோவை விரும்புங்கள், பகிருங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும் மறந்து விடாதீர்கள். பிறகு சந்திப்போம் அடுத்த வீடியோவில். அதுவரை நன்றி.